ஒரு சில காய் பூத்துருக்கு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா? துவரம் பருப்பு மரம். ஸோ இது வந்து மலை துவரைன்னு சொல்லுவாங்க. இது கேரளாவில் விளையக்கூடியது. நம்ம ஊரில் வந்து ஓரளவுக்கு சின்னதாக வளரும். ஸோ இந்த மலை துவரை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம்.
ஒரு டைம் பூ பூத்துருக்கு. பூ பூத்து பனினால இதாயிடுச்சு. பார்த்து நீ கீழே நிற்கிற இடத்துல நிறையா இருந்துச்சு.
இந்த பாருங்கள், இப்போ வந்து கீழே ஃபுல்லாக எறும்பு இருக்குது. நம்ம துவர இலைகள் வந்து நம்ம ஊரில் விளையிற மாதிரி அதே மாதிரி தான் இலைகள் இருக்கும். இதுதான் துவரம் பிஞ்சு. ஸோ இப்போ துவரத்தில் காயும் விட்டுருக்கு, சில பூக்களும் விட்டுருக்கு. இதுதான் துவரம் பூ. ஸோ துவரம் பூ தெரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம காயை பிரித்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
இந்த
ஸோ இப்போ காயை பிடுங்கிட்டோம்.
இந்த எங்கே இருக்குது?
ஸோ பாருங்கள், துவரத்தை பிடுங்கணும் அப்படின்னா இதுதான் துவரம் பருப்பு. ஸோ இதையும் உரிச்சு காட்டுவாங்க.
நிறையா இருக்குது மேலே. ஆனால் முக்கால்
இது பார்த்திங்கன்னா துவரம் பிஞ்சு, இது நல்லா விளைஞ்சது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இதை துவரம் பருப்பை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஊர் மாதிரி இதை துவரம் பருப்பாக ஆக்காமல் முழுசாக வந்து வேக வச்சோ இல்லைனா பொரியல் பண்ணியோ கொடுப்பாங்க. ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ இந்த மரங்கள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 2 வருஷ செடி. ஸோ 2 வருஷ துவரை. இது வந்து எந்த மாதம் பூக்கும் அப்படின்னா, எந்த மாதம் பூக்கும்?
டிசம்பர்
டிசம்பரில் தான் காய் வரைக்குமா இல்லை பூ?
இல்லை, டிசம்பர், அதாவது டிசம்பரில் பூத்து ஜனவரியில் காய்.
எத்தனை மாதம் அறுவடை?
2 வருஷம் தான், அவ்வளோதான் முடிஞ்சிடும்.
மரமே முடிஞ்சிடும்.
ஆமாம், வருஷம் வருஷம் தான் இருக்காது. ரெண்டே வருஷம்.
ரெண்டாவது வருஷம் தான் காய் காய்க்குமா?
மொதல் வருஷமும் காய்க்குதா?
இல்லை இல்லை, முதல் வருஷமும் காய்,
ஆ,
மொதல் வருஷம், ரெண்டாவது வருஷம், 2 வருஷம் மகசூல்.
2 வருஷம் காய்.
ஓ, எவ்வளோ வரைக்கும் காய்க்கும் ஒரு மரத்தில்?
அது கிடைக்கும், 5-6 கிலோ கிடைக்கும்.
ஓகே, இது பார்த்தீங்க.
அது காய் இதை பொறுத்து இருக்குது.
ஓகே, மரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2 வருஷம் தான் இந்த மரம் வந்து உயிரோடு இருக்கும். ஸோ 2 வருஷத்தில் நம்ம ஃபஸ்ட் வருஷமும் செகண்ட் வருஷமும் 5 கிலோ வரைக்கும் உங்களுக்கு அறுவடை கிடைக்கும். டிசம்பரில் பூ பூத்து உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரியில் அறுவடை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு 6 கிலோ வரைக்கும் கிடைக்கும். ஸோ மலைத்துவரை வந்து எங்கள் தோட்டத்தில் 2 மரம் இருக்குது. இந்த மரம் ஒன்று, அந்த மரம் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வேறு வித்தியாசமான இதுகளை சந்திப்போம். நன்றி.